மலை ஜமனோகரியே ஜகதா ஆ சிலை ரூப சிந்தாமணியே வனிதா தஞ்சமேனிதான் சிலை ரோ மகிட சுரசங்கரி கௌரிய மகதேவர் பணிந்திடும் சௌரியே. மகிட சுரசங்கரி கௌரிய மகதேவர் பணிந்திடும் சௌரியே. ஜகமே ஞான கிருபகரியே ஆ ஜகமே மிக ஞான கிருபகரியே பாதந்தனைய சிலை ரூபசிந்தாமணியே வனிதா தஞ்சமேனிதா. அலை சூழ்ந்திடும் கடலுலகினில் இந்த அடியால் படுதுயரகற்றிட போமோ. ஜனலை சூழ்ந்திடும் கடலுலகினில் இந்த அடியால் படுதுயரகற்றிட போமோ. கலையே அளித்தாலும் தயவரியே ஆ கலையே அளித்தாலும் தயாவரியே கதி துணைய சிலை ரூ பசிந்தாமணியே வனித தஞ்சமேடித. வணக்கம். யாருக்கு?
அம்மா நமஸ்காரம்.
வாழ்க உன் திவ்ய மன்னம் உண்டாகட்டும்.
அப்படி ஆட்டம் தாயே.
மாதவள், இந்த தெய்வீக ஆட்சியம் பொருந்திய சபையின் கண்ணாக வந்திருக்கும் பெண்பாவை உனக்கு என்னாருடையார் என்று புரிகிறது?
ஆமா, விளக்கமாக சொன்னால் விவரமா புரியும், தெரியும்.
விளக்கமாய் சொல்லட்டுமா?
ஆகட்டும்.
கனகத்தில் நின்றுள்ள உமையிலை போலும், கனகத்தில் நின்றுள்ள உமையிலை போலும், கனகத்தில் பறக்கும் கந்தர்வர் போலும்,
கானகத்தில் நின்று உலாவும் மயிலை ஓடும், கானகத்தில் நின்று கந்தர்வர் போலும்,
வானத்தில் ஓசையிடும் குயிலை போலும், மண்ணினோ சென்றிடும் மலரை போலும், தானவர் பூமாரி பொய்வதை போல் என் தாதியர் அருகில் சூழ்ந்து நிற்க, துண்ணிய சபையை நாடி நான் துர்ச்சடை தோன்றினேனே. ஜோதிமா திவாகனா ஆதிலட்சுமி எல்வாய் ஆதிலட்சுமி எல்வாய் ஆதிலட்சுமி எல்வாய் யான் துர்ச்சடை மாதிதோ வந்தார் சபை தன்னிலே. மாதவன் இப்பொழுது சொன்னேனே புரிந்து கொண்டனையா?
தாயே ஒன்னும் புரியலமா தாயே, விளக்கமா சொல்லுங்க.
நான் பிறந்த நாடு, நான் வளர்ந்த நாடு, அது என்ன புரியுமா?
பிறந்த நாடு, வளர்ந்த நாடு என்னம்மா?
இந்த உலகம் எங்கள் கைவசம்,
ஆ உலகம் எங்கும்
இந்த உலகமே என் தந்தையின் கைவசம்.
ஆ தந்தைன்னா யாருமா?
இந்த அவனியை பத்தாராட்டை ஆளக்கூடிய ராஜா யார்?
திருநாசு மகிமார்
அவருக்கு எத்தனை குழந்தைகள்?
நூத்தி ஒண்ணு.
நூறு ஆண் குழந்தை, ஒரு பெண்பால் ஜனனம்.
ஆ ஆமா, நூத்தி ஒண்ணு கேள்விப்பட்டுமா.
அந்த நூத்தி ஓராவது குழந்தையாய் பிறந்து அடியாளின் பெயரோ துர்ச்சடை துர்ச்சடை என்று சொல்வார்கள்.
ஆ ஆ ஆமா, இந்த மாதிரி தான் குச்சாடி குர்ச்சாடி குர்ச்சாடின்னு சொல்லுவாரு.
ஏண்டா ஒரு பெண்ணுக்கு இப்படியாடா பேர் வைப்பாங்க?
ஆமா, இதான் சொன்ன குர்ச்சட்டி குர்ச்சாடின்னு.
துர்ச்சடை.
ஏய் மிருத்துக்காரா, என்ன நேற்றுக்கா வரும்போது வர டீ நீ பேஜார் பண்ணாதடா.
டேய், அவங்க கொடுப்பாங்கடா, அவங்களுக்கு கால நேரம்லாம் தெரியும், சொல்ல வேண்டியதே இல்லை.
இல்லை எங்க இல்லை சை காட்டுறான்.
ஏடா டீனா எப்படி அழுற? டேய், ஆமா, இந்த அம்மா பேர் தான்டா.
துர்ச்சடை என்று சொல்வார்கள்.
டேய், ஆ துர்ச்சடை துர்ச்சடை.
ஏனென்றால் பணக்கார வீட்டு பெண்ணுடா நானு.
ஏ ரொம்ப அதிகமா பணக்கார வீடு தான் நான் சேர்த்துமா.
டேய், ஏனென்றால் நானோ நூறு பேருக்கு தங்கையாய் பிறந்து எவ்வித குறையில்லாமல்.
ஆ ஆ பிறந்து குறையில்லாமல்
ஏண்டா எங்க அண்ணா எத்தனை பேரு?
நான் சொன்னேன் நூறு பேர்னு.
அவர் என்னுடைய தந்தைக்கு பிறந்தவர்.
ஆ
எங்கள் சிறிய தந்தையின் பிள்ளைகள் இருக்கிறார்.
அவங்க யாருமா?
பாண்டவர் ஐந்து பேர்.
ஐவர்.
அவருக்கும் நான் தங்கைதான்.
அப்பா
எங்க அண்ணாவுடன் பிறந்தவர் நூத்தி ஐந்து ஆண்டுக்கு ஒரே ஒரு பெண்ணுடா.
டேய் டேய் மெத்துக்காரா, இந்த அம்மாக்கு நூத்தி அஞ்சு அண்ணா. ஐயா அவர் யாருமா?
இன்னொரு அண்ணன் இருக்கின்றார். இவர்களுக்கெல்லாம் மூத்தவர் எங்களுடைய வளர்ப்பு அண்ணா அங்க தேசத்து மன்னன் கர்ணன் இருக்கிறார்.
ஆ கேடுப்பா, நூத்தி ஆறு பேர்.
நூத்தி ஆறு அண்ணனுக்கு என்னடா
ஏமா யாராவது அது ஒரு அஞ்சு பேர் இருப்பாங்க, ரெண்டு பேர் மூணு பேர் அண்ணன் தம்பி தான் இருப்பாங்க.
இருப்பார்கள்.
உனக்கு நூத்தி ஆறு பேரு.
நூத்தி ஆறு அண்ணனுக்கு ஒரே தங்கச்சி. எனக்கு என்னடா குறை இருக்குது?
உனக்கு கல்யாணம் ஆயிட்டுக்குது, கல்யாணம் ஆயிட்டுக்குது.
திருமணம் ஆகி போச்சு. ஆமா
திடீர்னு உன் நூத்தி ஆறு பேர் அண்ணன் வந்துட்டாங்க.
ஆமா.
ஏமா ஐயா ஐயா தபாருமா நேற்றுக்கணம்மா என் தலையாயிடுச்சு.
என்னடா செல்லம்? டே, அது எங்கனோ போட்டோம், அது ஏன்டா கண்டுக்கிறே?
இல்லம்மா, திடீர்னு நூத்தி ஆறு பேர் வந்துட்டாங்க.
ஆமா, நூத்தி ஆறு உடன் பிறந்த சகோதரர் வந்து விட்டால் என்னப்பா?
ஐயா ஐயா தண்ணி மோண்டு ஊத்தியா உன் தாலி அறுத்து விடுமா.
ஏண்டா போய் போய் ஒரு அமங்கல வார்த்தையா சொல்றது?
என்ன கேம்னு திடீர்னு கும்பலா வந்துட்டா என்ன பண்ணு? நீ ஒரு ஆளுங்கிற மொண்டு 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 கொடுக்கும் போதே அந்த தாலி முன்ன தொங்குது.
ஆமா.
அந்த கையிலையோ அந்த தவளையோ மாட்டிக்கிட்டு அறுந்து விடாது படாக்குல.
டேய் டேய் டேய், தண்ணீர் கொடுப்பதற்கென்று உன் மனைவி இருக்கின்றாள், எனக்கு தோழி பெண்ணாய்.
ஆ ஆ அவங்களாம் மொண்டு குத்தா ஒரு ஏறுவாங்க.
அவ அந்த வேலையை செய்ய போறா.
திடீர்னு தீபாவளி பலகாரம் ஏற்றுக்கணும் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான்.
வந்துட்டாங்கன்னா டேய் டேய் டேய், ஏனென்றால் குறையில்லாமல் நிறைவோடு வாழ்ந்து வந்தாலும் இந்த சபையில் நான் எப்படி வருகின்றேன்?
சரி விடுமா. ஆ வந்தாலும் எப்படி
என் தங்க ஓட்டியானோ தங்க ஓட்டியானோ என்ன
தங்கை ஓட்டியானோ
நான் வருகின்றேன் என்றால் என்னுடைய ஆடை அணிகளும் எல்லாம் இப்படி இருக்கிறது,
ஆமாம்மா, அப்படியே பல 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 பலன்னு இருக்குதுமா.
குறையில்லாமல் இருந்தாலும் நான் யாரை திருமணம் செய்திருக்கிறேன் தெரியுமா?
ஆமாம்மா. யாரும்மா?
சிந்து தேசத்தை ஆளக்கூடியவர் யார்?
யாரு?
ஏண்டா கணவர் பேரை சொல்லக்கூடாதுடா.
வீட்டுக்கார பேர் சொல்லக்கூடாதா?
கணவர் பேரை சொன்னால் கணவருக்கு ஆயுள் குறைந்து விடும் என்று பெரியவர் சொல்லியிருக்கிறார்.
அட போமா தெரியும்.
என்னடா
கணவர் பேர் சொன்னாக்கா ஆயில் குறைஞ்சிடுமா?
ஆயுள் குறைந்து விடும்?
ஆயில் குறைஞ்சான்னா ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் வாங்கி ஊற்றிக்க வேண்டியது தானே.
ஏண்டா இது பெட்ரோல் பங்க்ல வாங்கி ஊத்துற ஆயிலடா இது?
நீ தானே சொன்ன ஆயில் குறைஞ்சிடுன்னு.
டேய், அவருடைய ஆயுள் என்றால் அவருக்கு உயிர் போய்விடும்.
ஆ ஆ ஐயா அதெல்லாம் சொல்லக்கூடாதா?
கட்டிய கணவர் பேரை ஒரு பேரும் ஒரு பெண்கள் சொல்லக்கூடாது.
பாமா தெரியா, எத்தனை பேர் இப்ப பேர் விட்டு கூப்பிடுறாங்க இப்போ.
என்னடா யாரா கூப்பிடுறது?
என் முட்டாட்டிய கூப்பிடுறவா மூட்டை தூக்கிட்டு இருந்து கோடியா வந்துட்டு வச்சுக்கோ.
யார் உன் மனைவியா? உன் மனைவி நளினி கூப்பிடுறாளா?
வேறு யாருன்னா கேட்டாங்களா?
இல்லடா.
தேவர் என் மொண்டாட்டி பாத்துருவோம்.
என்ன? ஆமா.
டாய் டாய் வேலு பையா வாடா, டாய் கொயா தண்ணி வந்துச்சு டாய்.
டேய் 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 வேலு பையனு தான்டா கூப்பிடுறான்.
எங்க பையன் இல்லைம்மா, என்னைய வேலு பையன் தான் கூப்பிடுவான்.
அட பாவி.
டேய் வேலு வாடா, கொயா தண்ணி வந்துச்சு வாடா வாடா.
ஏமா
ஏண்டா
ஆ
ஏமா ஏன்
குழந்தை நீ இது இது பேசாத ராஜா, உடம்பு குறைச்சிக்காது இரு.
இல்லம்மா, ஏன் பையன் ஏன் கூப்பிடறா தெரியுமா?
இல்ல இங்க வந்து சொல்லுவா. எதுக்கு?
அவ வேலை செய்யறா, கவர்மெண்ட் உத்தியோகம்,
ஓஹோ,
பால்வாடி ஸ்கூல்ல வேலை செய்யறான்.
ஏண்டா ரொம்ப ஏன்னா ஒன்றரை லட்சம் ரூபாய் சம்பளம் இருக்கும் அதுக்கு. அதுக்கு சரி சொல்றா.
இல்லைம்மா, பேர் விட்டு கூப்பிடுறா என் மொண்டாட்டி.
டேய் கணவன் மனைவி என்றால் இப்படி இருக்கக்கூடாதுப்பா.
ஆ இல்லை, என் மொண்டாட்டியே பேர் விட்டு கூப்பிடுறா.
ஆமா,
நீ பெரிய பெண்ணு,
பெரிய இடத்து பெண்ணு, பணக்கார வீட்டு பெண்ணு.
ஆ அதனால வீட்டுக்கார பேரு நீ சொல்லுன்னு எனக்கு தெரியுது.
ஆமாண்டா. இல்லடா, பக்தாவுக்கேற்ற பதிவிரதா இருந்தால் எக்காலமும் கூடி வாழலாம்.
ஆ ஆ
சற்றேனும் ஏறுமாறா இருந்தால்
போறாம சன்னியாசா போகலாம்.
எங்க வீட்டுக்கார் வார்த்தை நான் ஒருபோதும் எதிர்த்தே பேச மாட்டேன்.
யாரு நீயா?
ஆமாண்டா, எங்க வீட்டுக்காரர் சொல்றது சரிங்க சரிங்க சரிங்கன்னு சொல்லுவேன்.
பா பார்த்தா தெரியுது.
ஏண்டா, சிந்துபதியின் குமாரர் யார்?
ஆ சைந்தவ மகாராஜன்.
அன்னவரை திருமணம் செய்து நானோ இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு எங்கள் இருவர் சுகபோகத்திலே ஒரே ஒரு குழந்தை, அழகான குழந்தை, ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறேன்.
ஆ ஈடுபட்டு ஆ போமா தமா தப்பு பண்ற நீ.
என்னடா என்னடா டேய் என்ன போ மரியாதை குறைவா பேசுறியப்பா?
போமா தெரியா? ஆ பின்னம்மா, ஒரே ஒரு குழந்தைம்மா, ஒரே ஒரு குழந்தை.
ஒரு குழந்தை, ஒரு குழந்தை தான்பா.
அது அது என்ன ஆட்டுமா அஞ்சாறு உண்டு இசு போகுது. இல்ல உங்க அம்மா நூத்தி அஞ்சு புடி விட்டாங்களா?
டேய், நூத்தி ஒரு குழந்தைடா.
ஆ நூத்தி ஒண்ணு இல்லம்மா, அதுல பேர் பாதியாவது ஒரு ஐம்பதாவது நீ புடி விட்டுக்கலாம் நீ இருக்குது.
ஆமா. டே பாவி, ஆண்டவன் கிருபையினால் என்ன பல குழந்தைகளை பெற்றெடுப்பது பெரிதல்ல.
ஆ ஆ ஆ
அந்த குழந்தைக்கு தேவையானது நம்மால் முடிஞ்சு சேர்த்து வைக்கணும்.
ஆ
சேர்த்து வைக்கலனாலும் சீராக வளர்க்கணும், நல்லது ஒரு கல்வியை கொடுக்கணும்.
இல்லை சே நீ சேர்த்து வைக்கிற பொம்பளையா தேர்த்து இது ரேஷன் கடை இல்லை ரேஷன் கடையில் அதுக்கு முன்னாடி கிருஷ்ணால் பேரில் வரும். கிருஷ்ணால் பேரில் வந்துட்டு நீ எங்கே சேர்த்து வைக்கிறது?
உன்னை அடிக்கக்கூடாது, அடிக்கக்கூடாது.
அது அதுவே நோத்தாத்தம்மா
கொஞ்சமாகி இல்லை ஏண்டா சொல்லலாமா? தவறா சொல்லலாமா? தவறா சொல்லலாமா?
சேர்த்து வைக்கணுன்றியம்மா நீ.
ஏனென்றால் ஒரு குழந்தை என்று சொன்னேனே, பெண் குழந்தை.
ஆ ஆ என்னம்மா
என் குழந்தை பேர் தெரியுமா? என் தாயின் பெயர் என்ன?
அது?
சித்தப்பு காந்தாரி அம்மையர்.
ஆமா.
என் மகளுக்கு என்னுடைய தாயின் நாமதே விளங்க வேண்டும் என்று என் தாயோ காந்தாரி, என் மகளுக்கு அந்த நெடில் எழுத்தை குறைத்து கலந்தாரி என்று வைத்திருக்கிறேன்.
ஆ பெயர் விளம்பரம் என்று. ஆமா. ஆ ஆ ஓ, கலந்தாரி கலந்தாரி அருமையான பேர் தம்மா.
என் தாயோ காந்தாரி, என் மகளோ கலந்தாரி என்ற பெயரை சூட்டி நாளொரு மேனி பொழுது ஒன்றமாக வளர்த்து வருகிறேன்.
ஆ ஆமா. சோட்டி. ஆமா. அருமையாக வாழ்த்து வரீங்கம்மா.
இன்றைய தினத்திலே நந்தவனம் போக வேண்டும்.
அப்படியாம்மா?
அந்த புறத்திலே தோழி பெண்கள் இருக்கின்றார்.
ஆ அப்படியே ஆகட்டுமா தாயே.
நான் அழைத்து என்று சீக்கிரமாக கொண்டு வா. ஏய்,
பரமனேக மைந்தனாக பிறந்தவன் பரந்தாமனேக மருகனாக.